ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தேய்பிறை பஞ்சமி வாராகி வழிபாடு. தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு நான் வீட்டில் செஞ்ச ஒரு சின்ன பூஜையை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் நிறைய வாராகியை பற்றிய வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி தேய்பிறை பஞ்சமின்றதுனால சண்டேவும் புரட்டாசி மாதம் எல்லாமே கலந்து வந்ததுனால இன்றைக்கி அம்மனுக்கு வந்து தேங்காய் தீப வழிபாடு செய்யலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணேன். நிறைய பூஜையில் சொல்லியிருக்கேன், அவங்களுக்கு ஏதாவது வேணும் விளக்கு ஏற்றணும் அப்படின்னு நம்ம நினச்சா போதாது, அவங்களும் நினைக்கணும். அதனால் வந்து இந்த பூஜை லாஸ்ட்டில் பாருங்களேன், அவ்வளோ தெய்வீகமாக இருக்கும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா முன்ன நாள் நைட்டு வந்து குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக செவ்வாழை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது ரொம்ப காயாக இருக்குன்னு அப்படியே வச்சுட்டேன். பாருங்கள், கடவுளோட மகிமை. கடவுளுக்கு என்ன வச்சு படைக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது கண்டி அங்கே வந்து செவ்வாழை இருந்தது. அம்மனுக்கு வந்து செவ்வாழை வந்து உகந்தது. அதே போல் செவ் சிவப்பு நிற பூக்கள், சிவப்பு நிற பழம், சிவப்பு நிற ஆடை, இது எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப உகந்த பொருட்கள். அதனால் நம்மக்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு படைக்கலாம். வாழை இலையை விரித்து பச்சரிசி கொட்டி ஒரு தேங்காவை உடச்சி ஐந்து பக்கமும் வந்து மஞ்சள் குங்குமம் இட்டு நெய் விளக்கு ஏற்றி அம்மனை வழிபட்டால் ரொம்ப விசேஷம். எங்கள் வீட்டில் வந்து ஒரு சின்ன சிலை இருக்குது. அவங்களுக்காக ஒரு தனியாக ஒரு பலகை மாதிரி வாங்கி அதில் அவங்கள அமர வச்சுட்டு ஃபோட்டோஸ்க்கெல்லாம் மஞ்சள் குங்குமம், தேங்காய் தீபம், வாழைப்பழம், தீபாராதனை இது எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டேன். நெய்வேத்தியமாக வந்து பானகம் வச்சுருந்தேன். பானகம் வச்சுட்டு ரொம்ப அம்சமாக இருந்தது பூஜை ரூமே. அதுக்கப்புறம் நூற்றி எட்டு போற்றிகள். எப்போவுமே நம்ம ஒரு பூஜை பண்ணுறோன்னா அன்றைக்கி உகந்த தெய்வத்துக்கு, இஷ்ட தெய்வத்துக்கு நம்ம நூற்றி எட்டு போற்றிகள் வீட்டில் வந்து சி டிவியில் வந்து ப்ளே பண்ணிவிட்டு சைடில் நின்றுட்டு சாமிக்கு வந்து பூக்களால் அர்ச்சனை பண்ணேன். ரொம்ப பார்க்கவே அப்படியே ரொம்ப நல்லா இருந்தது. அதுதான் வந்து அம்மனுக்கு நம்ம ஒரு விளக்கு ஏற்றணும், பூஜை செய்யணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது கண்டிப்பாக அவங்க அவங்க இஷ்டப்படுறதுனால கண்டிப்பாக அந்த பூஜை வந்து நல்லபடியாக நடந்தது. பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு போற்றிகளும் அம்மனுக்கு பூக்களால் அபிஷேகம் செஞ்சேன். இந்த அபிஷேகம் வந்து பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக நடந்தது. அதுக்கப்புறம் அன்றைக்கி கோவிலுக்கு போகலான்னு நினைக்கும் போது ரொம்ப மழையாக இருந்தது. அதனால் கோவிலுக்கு போக முடியல. தேய்பிறை பஞ்சமியும் வளர்பிறை பஞ்சமியும் ரொம்ப விசேஷம். தேய்பிறை பஞ்சமியிலே நம்ம இந்த மாதிரி வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள் வந்து நம்மளை விட்டு விலகி போகும் என்பது ஐதீகம். அதோட வாராகி அம்மனை வேண்டி நம்ம சின்ன விளக்கு ஏற்றி பூஜை செய்யும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு நிறைய பலனை கொடுப்பாங்க. என்னோடய வாழ்க்கையிலேயே வந்து வாராகியை வழிபாடு செஞ்சு தான் நிறைய மிராக்கள் நடந்திருக்கு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வீடு கட்டணும், நிறைய வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் பாருங்கள். அதே போல் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு கூட அவங்களும் வீடு கட்டி முடிச்சிட்டாங்க. அது போல் நிறைய பேருக்கு நிறைய அதிசயங்களை நடத்தி காட்டுறாங்க. கண்டிப்பாக தெய்வத்தை நம்பி நம்ம எந்த ஒரு செயலையும் செய்யும் பொழுது கண்டிப்பாக அவங்க வந்து நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு வியப்பான ஒரு ஆச்சரியமான நம்மளுக்கு ஏதாவது ஒரு பெரிய விஷயத்தை நடக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிற விஷயத்தை கூட நடத்தி காட்டுறது தான் இந்த வராகியோட மகிமை. அதனால் கண்டிப்பாக நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சொல்ல தோணுன்னு நினச்சிச்சின்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். என்னுடைய பூஜை வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பார்த்திங்கன்னா ஒரு சாம்பிராணி, ஒரு அழகான விளக்கு, அம்மன்கிட்ட ஒரு குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி நூற்றி எட்டு போற்றிகளை சொல்லி கற்பூர தீபார்த்தனை காட்டும் பொழுது அவ்வளோ ஒரு தெய்வீகமாக இருக்கும். அது உணர்வு பூர்வமாக நம்மளுக்கு தான் தெரியும். அதாவது கடவுளை நம்பி நம்ம செய்யும்போது எல்லாமே நம்மளுக்கு நன்மையே தான் நடக்கும். இந்த மாதிரி தான் நான் வந்து தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு இந்த வழிபாடு செஞ்சேன். இதே போல் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.